குருவே சரணம். ஆலயம் தொழு அது சாலவும் நன்று. கோயில் குளமெல்லாம் போங்க, வழிபாடுகள் செய்யுங்க, அது உங்க வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. நம்மளும் தான் கோயில் குளம் போகாத நாள் இல்லை, வழிபடாத நாள் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையில் என்ன நன்மை நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால், அந்த வார்த்தைக்கு பின்னால் வேற ஏதோ ரகசியத்தை ஒளிச்சு வச்சிருக்காங்க. அந்த ரகசியம் என்னங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமாக தோண்டி எடுக்க போகிறோம். குருவே சரணம். நம்ம கலாச்சாரத்தில் நம்ம பெரியவங்க நமக்கு நிறைய வழிகாட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலயம் தொழு அது சாலவும் நன்று. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோவில்களில் போய் வழிபாடுகள் செய்வது, இறை வழிபாடு செய்கிறது எப்போவுமே உனக்கு ரொம்ப நல்லது. ஆலயங்கள் போய் வழிபாடு செய்கிறது மனசுக்கு அமைதியும் உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா இன்னைக்கு இப்போ தைப்பூசம் முடிஞ்சப்போ பழனியிலெல்லாம் வந்து எந்த பக்கமும் திரும்பி நகர முடியாத அளவிற்கான பக்தர்களுடைய கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்துச்சு. அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களான்னு கேட்டால் பக்தியின் பேரால வந்தாங்க. ஆனால் வாழ்க்கை முழுசா நிறைவா நிம்மதியா இருக்கான்னு கேட்டால் கேள்விக்குறி. நம்ம சித்தர் பெருமக்களும் நம்முடைய முன்னோர்களும் நமக்காக சொல்லி வச்ச இந்த வார்த்தைகளுக்கு பின்னால ரொம்ப சாதாரணமான இந்த அர்த்தம் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் ஆழமா பின்னோக்கி உள்ள நோக்கி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆலயம் தொழு அது சாலவும் நன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆ லயம் தொழு அது சாலவும் நன்று. ஆ அப்படின்னா பசு, ஆ அப்படின்னா தனஞ்சயன் அது அர்த்தம். ஆனா பசு, பசுன்னா தனஞ்சயன், பசுனா காற்றுன்னு ஒரு அர்த்தம் கூட இருக்கு உள்பக்கமா. ஆ லயம் தொழு, அந்த ஆ என்று சொல்லக்கூடிய அந்த காற்று லயமாகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, இணையிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இடகலையில சந்திரகலையில சந்திர சுவாசம், பிங்கலையில சூரியகலையில சூரிய சுவாசம், நடுப்புறமாக அக்னி கலையில அக்னி சுவாசம். இந்த மூணு சுவாசமும் லயமாகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. பிரம்மநாடி வழியாக போய் ஒரு இடத்துல லயமாகும். அது எப்ப லயமாகுதோ அப்ப அதை வணங்கிக்கோ அப்படின்னா அதை நினைச்சிக்கோ, அதை பார்த்துக்கோ. எதுக்கு? உன் பிறப்பையே அறுத்துற முடியும், உன் மரணத்தையே ஜெயிச்சிட முடியும், உன்னோட வாழ்க்கையவே சூப்பராக வாழ்ந்துட முடியும். எப்பொழுது அந்த ஆ என்று சொல்லக்கூடிய ஆன்மா ஒரு புள்ளியில் லயமாகுதோ, லயமாகக்கூடிய இடத்தை லயம் ஆகும் பொழுது தொழு அப்படின்னா அந்த இடத்தை பணிஞ்சிக்கோ, அந்த இடத்த நினைச்சிக்கோ, அந்த இடத்த பயன்படுத்திக்கோ. எதுக்கு? சாலவும் நன்று.
இந்த பிறவிக்கே அது நல்லது. இந்த பிறவியவே உன்னால் ஜெயிக்க முடியும். இந்த பிறவியவே உன்னால் கட் பண்ண முடியும். மரணத்தை தள்ளி வைக்க முடியும். அப்போ ஆ என்று சொல்லக்கூடிய அந்த பசுத்தன்மை கொண்ட அந்த தனஞ்சயன், ஆ என்று சொல்லக்கூடிய அந்த பசுத்தன்மை கொண்ட அந்த காற்று, ஆ என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று தீயும் இணையக்கூடிய திரிவேணி சங்கமம், அந்த பகுதியை ஆ லயமாகும்போது, ஆன்மா லயம் ஆகும்போது அந்த இடத்துல வேற எந்த பக்கத்துலையும் என்னுடைய கவனங்கள் ஓடலை, செதறலை. ஆன்மா ஒரே பாதையில் ஒரு இடத்தை நோக்கி லயமாக போய்கிட்டு இருக்கு. லயம் ஆயிருச்சு. ஆன உடனே அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதம் நடக்கும். அந்த நேரத்தில் அந்த இடத்துல போய் நின்னுக்கோ, என்ன ஆகும்? பிறவியை கட் பண்ணிடலாம், இறப்பை தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ லயம் தொழு அது சாலவும் நன்று. ஆன்மா லயமாகக்கூடிய இடத்தில் லயம் ஆகும் பொழுது தொழுதால் அதுதான் உன் பிறவியை அறுப்பதற்கும் உன் மரணத்தை தள்ளி வைப்பதற்கும் உன் வாழ்வை முழுமையாக அர்த்தமுள்ளதாக வாழ்வதற்கும் ஒரே சூத்திரம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அது தெரியலையே, நான் என்ன பண்றது? அதுக்கு தான் சொன்னாங்க, ஆலயம் தொழு அது சாலவும் நன்று. உனக்கு இதோட ரகசியம் ஆ லயம் தொழு அது சாலவும் நன்றுங்கிறது புரியணும்னா ஆலயம் தொழு அது சாலவும் நன்று. கோயிலுக்கு போ, நீ இப்படி போறதுக்கான ரூட்டு தெரியாம திணறன்னு தெரிஞ்சுதான் கோயிலை உருவாக்கி வச்சிருக்கேன். அங்க போய் அங்க என்ன நடக்குது, என்ன முறைப்படி நான் உள்ள போறேன், உள்ள போய் ஃபைனலா என்ன பார்த்தேன் அப்படிங்கிறத அதை பாரு. பார்த்தீன்னா ஆலயத்தை தொழுதால் ஆலயம் தொழுவது ஈஸியாயிரும். அவ்வளோ ஆழமா பார்க்கணும். இது தமிழினுடைய அழகு. ஆலயத்தை சென்று தொழுதால் ஆ லயமாவதை என்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆலயத்தை தொழுது முடித்து விட்டால் ஆ லயமாகும் இடத்தையும் ஆ லயமாகும் நேரத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது நான் தொழுதால் என் பிறவி நிறுத்தப்படும், என் மரணம் தள்ளி வைக்கப்படும், நீண்ட நெடுங்காலம் உடலாலும் மனதாலும் இந்த கற்பதேகம் கற்பகோடி யுகங்கள் வாழ முடியுங்கிறது அதுக்கு மிகப்பெரிய அர்த்தமே. இது நம்ம கலாச்சாரத்தினுடைய பெருமை, நம்ம கலாச்சாரத்தினுடைய ஆணி வேர். ஒவ்வொருத்தரும் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், கோயிலுக்கு போனோன்னா தேங்காய் உடைச்சோம், அர்ச்சனை பண்ணோம், பூவை போட்டோம் அப்படிங்கிறத இருக்கக்கூடாது. ஆலயத்தை தொழணும். எதுக்கு? ஆலயமாகும் நேரத்தையும் விதத்தையும் தெரிந்து கொள்வதற்காக. தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். இந்த கலாச்சாரத்தோட ஆணிவேர் நம்ம உடம்புல இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையவே உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிட முடியும். குருவே சரணம்.